ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆயிரம் கண் கொண்டவளே ஆதி பராசக்தி, நீ அத்தனையும் திறந்தருள்வாய் அம்மா பராசக்தி. ஆயிரம் கண் கொண்டவளே ஆதி பராசக்தி, நீ அத்தனையும் திறந்தருள்வாய் அம்மா பராசக்தி. கருவினில் இருக்கையிலே இரு கண் திறந்தவளே, அகிலமும் வாழ்வதற்கே ஆயிரம் கண் திறந்தருளே. காமாட்சி மீனாட்சி காசி விசாலாட்சி, உன்னங்கையர் கண் திறவாது மனசு ஏங்கலாட்சி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆயிரம் கண் கொண்டவளே ஆதி பராசக்தி, நீ அத்தனையும் திறந்தருள்வாய் அம்மா பராசக்தி. தாயே.
சிவன் கண் திறந்தான், திருமுருகன் திறந்தான், சங்கரன் விழியால் உந்தன் சண்முகன் எழுந்தான். இடக்கண் திறப்பாய் அம்மா இரக்கம் பிறக்கும், வலக்கண் திறப்பாய் எங்கள் வாழ்க்கை செழிக்கும். பார்வையின் அதிபதி பார்வதி அல்லவா, பரமனின் திருமதி பரிவுடன் பேசிவா, திருவாய் திறந்தருள்வாய் திரிசூலியே. மீனாட்சி காமாட்சி கண்கள் பாரம்மா, அம்மா உன் ஒரு பார்வை போதாதம்மா.
மங்கள கண்ணியே மாதவ கண்ணியே முண்டக கண்ணியே வா, ஞான கண்ணியே மோன கண்ணியே திருக்கடாட்சம் தா.
ஆயிரம் கண் கொண்டவளே ஆதி பராசக்தி, நீ அத்தனையும் திறந்தருள்வாய் அம்மா பராசக்தி அம்மா. சன்னதி திறந்தால் உனது தரிசனம் கிடைக்கும், உன் விழி திறந்தால் இந்த உலகம் பிழைக்கும். ஒரு கை திறந்தால் அம்மா அபயம் கிடைக்கும், மறு கை திறந்தால் அம்மா வரமே தழைக்கும். அன்னமில்லை என்பவர்க்கே கண்ணபுரம் திறக்கட்டுமே, கஞ்சிவரம் கேட்டு வந்தால் காமாட்சி கொடுக்கட்டுமே. ஆயிரம் திருவாசலும் திறப்பாயம்மா ஜெகம் நீ.
கவனிக்கணும். கோயிலுக்கு கொடுக்க பணம் வீண் போகாது. அவருக்கு தெரியும், இவன் தான் நமக்கு கோவிலுக்கு பணம் தந்தா நம் பிதிர்கள், நம் குழந்தைகள், நம் வாரிசுகள் தலை தோங்குவார்கள், சந்தேகம் இல்லை. இதை தான் முன்னோர்கள் தெய்வத்திற்கு செய், செய் நிலத்துக்கு செய் என்று சொல்லுவார்கள். எத்தனையோ நூற்றுக்கு மேற்பட்ட கோயில்கள் கொடை விழா கும்பாபிஷேகம் நிகழ்ச்சியெல்லாம் செய்தோம். அடுத்து video coverage S S studio செல்வபாண்டி Chettikulam இந்த ஊரை சேர்ந்தவர். செட்டிக்குளத்திற்கு ஒரு பெருமையான மகிமை பேர். முன்னால் இந்த ஊரினுடைய பண்ணையூர் சொல்லுவாங்களாம். இங்கே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி எல்லாம் பிறந்த இடம் Chettikulam. டாக்டர்கள், இன்ஜினியர்கள் போன்றவர்கள்லாம் செட்டிக்குளத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் வரும். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். செட்டிக்குளத்தில் எத்தனையோ கோவில், தெருவுக்கு ஒரு கோவில். அவரவர் மக கோவில் இருந்தால் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள் முன்னோர்கள். ஏ கோவில் உயர்ந்தால் ஊர் உயரும். கோவில் இல்லாத ஊர்ல குடியிருந்து என்ன முடியும்?
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம்
ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஊதுவத்தி கொளுத்தி வைக்கவும். திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் தந்தருள்வாயாக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பரமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே காந்தி விளக்கல்லவோ காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டே மாங்கல்ய பிச்சையம்மா மணி பிச்சை தாருமம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா. பார்ப்ப சுவை தாருமம்மா. புகழ் தமிழ் தாருமம்மா. பக்கத்தில் நில்லுமம்மா. கல்லும் தாழடியில் சரணடைந்தே மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தே. எல்லோரும் கைதட்டி பாடவும். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே, விடவே
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
பலவித நன்மை பெற்றிடலாம், பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம். குவளையிலுள்ள தண்ணீரில் மஞ்சள் பொடி கலந்த அரிசியிட்டு உள்ளங்கையால் மூடிக்கொண்டு எல்லோரும் சொல்லவும். ஓம் கங்கேச யமுனே சைவ நீர் தெளித்துக் கொள்ளவும். எல்லோரும் மனதில் அம்பிகையை நினைத்து ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை அத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை. இதர விரல்களால் குங்குமத்தையும் எடுத்து இடதுகையை நெஞ்சோடு சேர்த்து வைத்து விளக்கின் அடிப்பாகத்தை அம்பிகையின் பாதார விந்தங்களாக பாவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். நமக. ஓம் இச்சா சக்தியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலட்சுமியை நமக.
ஓம் தானியலக்ஷ்மியை நமக. ஓம் தைரியலக்ஷ்மியை நமக. ஓம் வீரலக்ஷ்மியை நமக. ஓம் விஜயலக்ஷ்மியை நமக. ஓம் வித்யாலக்ஷ்மி. ஓம் வரலக்ஷ்மியை நமக. ஓம் கஜலக்ஷ்மியை நமக. ஓம் காமவல்லியை நமக. ஓம் காமாட்சி சுந்தரியை நமக. ஓம் சௌபாகியலக்ஷ்மியை நமக. ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக. ஓம் சந்தானலக்ஷ்மியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிண்யை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக. ஓம் சுரபியை நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக. ஓம் பத்மாலயாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் ஹிரண்மயே நமக.
தாயே உன் சக்தியெல்லாம் இந்த மண் மீது காட்டிடம்மா. அம்மாவும் கருணையெல்லாம் இந்த பிள்ளைக்கு தந்திடம்மா. முச்சூலம் தாங்குகின்ற முப்பந்தல் தேவியம்மா, திருச்சாம்பல் நானுமிட்டேன் நீ காக்க வாடியம்மா. கண்ணார காண வேண்டும் உன் காட்சி மாரியம்மா, கண்டாலே பாவமெல்லாம் போகாதோ ஓடியம்மா, போகாதோ ஓடியம்மா, போகாதோ ஓடியம்மா. தாயே உன் சக்தியெல்லாம் இந்த மண் மீது காட்டிடம்மா. அம்மாவும் கருணையெல்லாம் இந்த பிள்ளைக்கு தந்திடம்மா.
வானம் அடங்கிட பூமி குலுங்கிட தாவி எழுந்திடுமாறி, துன்பம் துடைத்திட துயரினை தீர்த்திட சூலத்தை நீ விடுமாறி.
இந்த இந்து தர்மம் இந்த உலகத்தோடு ஒட்டி உறவாடி வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சமயம் இந்து சமயம். இந்த இந்து சமயத்துக்கு இந்து சமயம் என்று பெயர் பெயர் அல்ல, இந்து மதம் என்று பெயர் அல்ல, இந்து தர்மம் என்று தான் பெயர். இது அனைவருக்கும் தனது தர்மத்தை வழங்கி கொண்டிருக்கக்கூடியது. இன்னைக்கு சாப்பாடு கூட ஒரு தர்மமாக மாறிடுச்சு. அன்னைக்கு ஒவ்வொரு நல்ல கருத்துக்களையும் தர்மமாக வழங்கி கொண்டிருந்தது ஆதி காலம் முதற்கொண்டு. இன்று பிற நாடுகளில் இருக்கின்ற, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், இந்தியாவில் இந்து தர்மம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறது, அறிவியலை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். உண்மையும் அதுதான். ஆன்மீகம் என்பது முன்பாக சென்று கொண்டிருக்கும், அறிவியல் என்பது அதை ஒட்டி பின்பாக சென்று கொண்டிருக்கும். இதுதான் அறிவியலும் ஆன்மீகமும், வேற ஒன்றும் இல்லை. மச்ச அவதாரம் என்று சொன்னேனே, இந்த மச்சம் என்று சொல்வதற்கு மீன் என்று பொருள். கடலில் வாழ்கின்ற, தண்ணீரில் வாழ்கின்ற ஒரு ஜீவன். எனக்கு அந்த கிறிஸ்தவ ஆசிரியர் சொல்லி தந்த அந்த பாடம் என்ன தெரியுமா? சிவம் என்பது உங்களுக்கு மூலப்பொருள், ஒரே கடவுள்தான். இந்த அகில பாரதத்திற்கும் அகில உலகத்திற்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் ஒரே ஒரு மூலப்பொருள் உண்டு என்று சொன்னால் அது சிவம் என்கிற மூலப்பொருள். அந்த சிவம் என்கிற எழுத்திலே முதல் கொம்பை எடுத்து விடுங்கள். அந்த சி என்ற எழுத்திலே இந்த கொம்பு போடுறாம அதை எடுத்துக்கங்க, சவம் என்று ஆகிவிடும். ஆக அந்த சிவம் என்கிற அந்த மூலப்பொருட்கள் உள்ளேயே அடங்கி இருக்கின்றது சிவமும் சக்தியும். அந்த கொம்புதான் சக்தி. சிவமும் சக்தியும் இணைந்திருப்பதுதான் இந்த சிவசக்தி மையத்தை தான் சிவம் என்று சொல்லுவார்கள். அந்த சிவம் ஒன்று இரண்டாகி, ஒன்று இரண்டாகி, இரண்டு மூன்றாகி, நான்காகி, ஐந்தாகி, ஆறாகி, பன்னிரெண்டாகி, இப்படி மேலும் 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 பெருகிக் கொண்டே எவ்வளவு அற்புதமாக இந்த உயிர்களை படைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவம் என்கிற மூலப்பொருளில் இருந்து வந்ததுதான் பரமசிவனும் மகாவிஷ்ணுவும். நான்கு முகம் கொடுத்திருக்கு. என்ன, ஒன்று இரண்டாகிவிட்டது, இந்த இரண்டு நான்காக வேண்டும். அப்போ மகாவிஷ்ணு வந்து யார்? ஒரு சக்தியின் சொரூபம். மகாவிஷ்ணு என்பது, மகாவிஷ்ணு என்று சொன்னால் அர்த்தம் எங்கும் வியாபகமாய் இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள் அப்படிங்கிறது அர்த்தம். மகாவிஷ்ணு எங்கும் வியாபகமாய் இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள். அதனால தான் அதற்கு பெயர் மகாவிஷ்ணு என்று வைத்தார்கள். அது உண்மையிலேயே ஒரு சக்தியின் ஸ்வரூபம் என்று சொல்வார்கள். அதனால தான் மகாவிஷ்ணுக்கு எங்கேயுமே மீசை கிடையாது. நம்ம ஒரு அடையாளத்துக்காக நம்ம ஒரு சிற்பங்களை வச்சிருப்போம். உண்மையிலேயே கடவுளுக்கு உருவம் என்பது கிடையாது. ஆனால் அந்த கடவுளை வடிவமைத்து நாம என்ன பண்ணியிருக்கிறோம்? சிவனுக்கு மீசையை வைத்து அற்புதமாக ஒரு ஆண் மாதிரி அப்படி காட்டியிருக்கிறோம். ஆனால் மகா மகாவிஷ்ணுக்கு அப்படி இல்லை, மீசை கிடையாது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, கீதை சொன்ன கண்ணன் பண்ண, அந்த பாட்டில் ஒரு வரி வரும், அவன் மீசை அழகும் அப்படின்ட்டு ஒரு வரி வரும். எனக்கு பாட முடியல, பேச முடியல. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாளாச்சு தூக்கம் முழிச்சு. எனக்கு முப்பத்தி எட்டாவது நாள் நான் இந்த திருக்கோயிலே வந்து அவங்க அவர்களுடைய அன்பிற்கு இணங்கி நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். அன்பு பெரியவர்களே, புருவ மத்தியில் ஏன் வைக்கிறோம்னு சொன்னா, ரத்த நாளங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய இடம் இந்த புருவ மத்தி. இந்த புருவ மத்தியில ஓங்கி அடி ஒன்று விட்டாச்சுன்னா ஆள் அவுட்டு. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு இடம் இந்த புருவ மத்தி. அதனால தான் இந்த புருவ மத்தியிலே என்ன பண்ணுகிறோம்? குங்குமத்தை வைக்கிறோம், சந்தனத்தை வைக்கிறோம். சந்தனம் வந்து குளிர்ச்சியான பொருள். அதனால தான் சந்தனத்தை இந்த புருவ மத்தியிலே வைக்கின்றோம். குங்குமம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது சொல்லுங்கள் பார்ப்போம். குங்குமம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? யாருக்குமே தெரியாது. எதை சிவப்பு கலரில் இருக்குது, ஒரு மாவை போட்டு அதில் சிவப்பு பவுடரை போட்டு நமக்கு தாரோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உண்மை அதுவல்ல. குங்குமம் வந்து இரண்டே இரண்டு முக்கியமான பொருட்கள். அதற்கு சக்தி வழங்குவதற்காக கூட ஒரு பொருளை இயற்கையிலிருந்தே நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். ஒன்று சுண்ணாம்பு, ஒன்று மஞ்சள். இந்த மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்த கலவையோடு சேர்ந்து குங்கும பூவையும் கொஞ்சம் சேர்த்து அதைத்தான் புருவமத்தில் வைக்கிறோம். அதனால தான் நிறைய பேருக்கு குங்குமம் வச்சு இடமெல்லாம் கருத்து போகிறது. ஏன்னா சுண்ணாம்பு சக்தி அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனுடைய வெப்பம் தாழ முடியாமல் அந்த இடம் கரு கருப்படிக்கும். சுண்ணாம்புன்னா என்ன சொல்லுங்க பார்ப்போம்? ஆண் தன்மை உடையது சுண்ணாம்பு, வெப்பம். மஞ்சள் என்பது என்னது சொல்லுங்க பார்ப்போம்? குளுமையானது, பெண் தன்மை உடையது. பெண்கள் என்னைக்குமே குளுமையாக தான் இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. ஆண்கள் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருப்பாங்க. இந்த ஆண் பெண் ஐக்கியத்தோடு நான் வாழ்கிறேன் என்ற ஒரு உயர்ந்த கொள்கையை தான் இந்து தர்மம் குங்குமத்தை வைக்க சொன்னது. ஆனால் இன்னைக்கு என்ன, ஸ்டிக்கர் போட்டு போக வேண்டியது. நாமெல்லாம் நிறைய வீட்டுக்கு விருந்து போய்க்கிறேன். விருந்துக்கு போகிற வீட்டுகளெல்லாம் பார்த்தா குளிக்க சொல்லுவாங்க, பாத்ரூம் போக சொல்லுவாங்க. அங்கே அங்கங்கேயே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக சின்னது பெருசு நீளம் கோவி வந்தது போனட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தா அவ்வளோ ஸ்டிக்கர் போட்டு குளிக்க போகிற இடத்துல டக்குன்னு பொட்டை கலத்த வேண்டியது, அதில் ஒட்ட வேண்டியது, பேசாமல் வர வேண்டியது. நாமெல்லாம் வீட்டில் அது சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஆகி போச்சு. அன்போடு விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம்.
ஒற்றை கொடைக்கார மூர்த்தி சுவாமி கோவிலில் மிக சிறப்பாக அறிவியலும் ஆன்மீகமும் என்ற தலைப்பிலே மிக சிறந்த முறையிலே கடந்த திருவிழா கொடை விழாவோடும் நமது கோவிலுக்கு வந்து சிறப்பு சேர்த்து சொற்பொழிவு ஆற்றி தந்தார்கள். இந்த ஆண்டும்.